எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். கட்டகம் 8 தகவல்களை செயலாக்குவேன். தகவல்களை சேகரிக்கும் விதமா செய்து மகிழ்வோம் ஒன்றானது அமைக்கப்பட்டிருக்கு. 3 நிலை மாணவர்களுமே ஈடுபடுவாங்க. குரங்கு, சிங்கம், புலி, மான், கரடி, யானை போன்ற குச்சி பொம்மைகளை வகுப்பறையில் ஆங்காங்கே வைத்து நாம் அனைவரும் காட்டை சுற்றி பார்க்க போவோமா என்று கேட்டு ஆசிரியர் ஓட்டுநராகவும் மாணவர்கள் பயணிகளாகவும் விளையாட்ட தொடங்கணும். சுத்தி பார்க்க போறோம், காட்டை சுத்தி பார்க்க போறோம் என்று பாடிக்கொண்டே சென்று அங்குள்ள விலங்கு பொம்மைகள் அருகில் செல்லும்போது அந்த விலங்குகள் போல ஒலி எழுப்பணும். பின்னர் கீழ்கண்டவாறு உரையாடலை மேற்கொள்ளணும். எட்டிப்பார் எட்டிப்பார், என்ன நிற்கிறது?
எட்டி பார்த்தேன் எட்டி பார்த்தேன், மான் நிற்குது.
எத்தனை மான் எத்தனை மான் அங்கே நிற்குது?
நான்கு மான்கள் நான்கு மான்கள் அங்கே நிற்குது.
இது போல உரையாடியும் அங்கே உள்ள விலங்குகள் போல ஒலி எழுப்பியும் மகிழணும். இதே போல அடுத்தடுத்த விலங்குகளுக்கு விளையாட்ட தொடரணும். குச்சி பொம்மைகளுக்கு பதிலா மாணவர்களையே விலங்குகளாக பதுங்கி இருக்க செய்தும் இச்செயல்பாட்டை மேற்கொள்ளலாம் என்பது குறிப்பா கொடுக்கப்பட்டிருக்கு.
நன்றி.